ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பரான Raagi adai எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் இதில் ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன். இப்போ அந்த மாவு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த Raagi adai ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம் இதை. ஸோ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம மாவு எடுத்துகிட்டு தேவையான அளவு உப்பு, அதுக்கு வெங்காயம் நம்ம எந்த அளவுக்கு போடுறோமோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நமக்கு அடை டேஸ்ட்டாக இருக்கும். அதே கப்பில் ஒரு கப் அளவு நிறையா வெங்காயம் சேர்த்துங்க. அதே மாதிரி ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவி எடுத்து வச்சுட்டு அதையும் சேர்த்திக்கலாம். இப்போ நான் முருங்கை இலையை நல்லா இந்த மாதிரி ஒவ்வொரு இலையாக நம்ம எடுத்து நல்லா கழுவி எடுத்து வச்சுட்டு அதையும் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கலாங்க. ஒரு கைப்பிடிங்கிறது கொஞ்சம் நிறையாவே நம்ம சேர்த்திக்கலாம். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நிறையா சேர்க்குறோமோ நல்லதுங்க முருங்கை இலை. ஸோ முருங்கைக்கீரை சாப்பிட்றது நமக்கு உடம்புக்கும் நல்லது. அதனால் அதை அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. இப்படி சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா எல்லாருமே சாப்பிட்டுக்குவாங்க. அடையில் இருக்கும்போது அது மொறு மொறுன்னு ஆயிரும். ஸோ அதை எல்லாருமே சாப்பிட்ருவாங்க. இப்போ அதெல்லாம் இருக்கட்டும், நம்ம தேவையானதை அரைச்சிக்கலாம். பூண்டு, வரமிளகா, சோம்புங்க, இது மூணையுமே நம்ம நல்லா அரைச்சிக்கலாம். பூண்டை நல்லா கழுவிட்டு அப்படியே தோல் உரிக்காமலே நம்ம போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம இந்த மாதிரி நல்லா அரைச்சிட்டாச்சு. இப்போ இதையும் நம்ம இதோட சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக தண்ணி விட்டு தொளிச்சு ரொம்ப வந்து நம்ம கெட்டியாகவும் பிசையாமல் ரொம்ப லூஸாக பிசையாமல் ஓரளவுக்கு நம்ம அடை தட்டுறதுக்கு மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம சேர்த்துருக்க உப்பு, தேங்காய் இது எல்லாமே வந்து நமக்கு எல்லாமே கோட் ஆகுற மாதிரி மாவோட எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நான் அரைச்சி நம்ம மிக்ஸி ஜாரில் இருந்த தண்ணியவே சேர்த்துட்டேன். இந்த மாதிரி நம்ம நல்லா லூஸாக இலக்கமாக பிசைஞ்சிட்டு இதை நல்லா ரவுண்ட் ரவுண்டாக பெரிய உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அடை தட்டுறதுக்கு அந்த மாதிரி சைஸில் இந்த மாதிரி உருண்டைகளாக பிடிச்சி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம ஈஸியாக நம்ம தோசைக்கல்லில் தட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தோசைக்கல்லை ஹீட் பண்ணியாச்சு. அதில் ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு ஒரு கிண்ணத்தில் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம இந்த அடமாவை தட்டுறதுக்கு நமக்கு தண்ணி தொட்டு தட்டணும் அப்படின்னா நல்லா இந்த மாதிரி லேசாக தட்டி எடுக்கலாம். நம்ம பாருங்கள், இப்படின்னு லேசாக தண்ணி தொட்டுட்டு இந்த மாதிரி தட்டிக்கலாம். நம்ம இந்த அரைச்சிருக்கோம் பூண்டு, சோம்பு, வரமிளகா அரைச்சிருக்கிறதோட ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. வேறு லெவலாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை சாப்பிட்டு பாருங்கள். உடம்புக்கும் Raagi adai நமக்கு ரொம்ப நல்லது. ஸோ குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க இந்த மாதிரி தோசைக்கல்லில் போட்டு சாப்பிட்ல அப்படின்னா நீங்கள் டீப் ஃப்ரை கூட பண்ணி கொடுக்கலாம். அதுவுமே நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நம்ம பெரியவங்க எல்லாருமே இந்த மாதிரி சாப்பிட்றது ரொம்ப நல்லது. கொஞ்சம் ஆயில் அதிகமாகவே விட்டுட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது நம்ம வெந்து எடுக்கிறதுக்குமே பார்த்திங்கன்னா நம்ம நார்மல் தோசை மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் நல்லா மொறு மொறுன்னு சுட்டு எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா எல்லாருமே ரொம்ப பிரியமாக சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்மளோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். பாருங்கள், இப்போ நமக்கு கலரே எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு பார்க்குறதுக்கு.
அந்த நம்ம போட்டிருக்கிற முருங்கை இலையெல்லாம் நமக்கு நல்லா மொறு மொறுன்னு ஆகி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பிரியமாக இருந்தால் நீங்கள் இதில் நெய் சேர்த்து கூட சுட்டு எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி ஆயில் தான் சேர்க்குறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நம்ம சுட்ட பிறகு அந்த அடையே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஷைனிங்காக தெரியும் நல்லா. ஸோ நல்லா சிம்லேயே வச்சு பொறுமையாக இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் ரெண்டு பக்கமும் பரட்டி போட்டு மொறு மொறுன்னு எடுத்தோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாள் இதை குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே எடுத்துக்கிறது நமக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு சொல்லுங்கள். இதோட நமக்கு நீங்கள் தேங்காய் சட்னி வேணுனாலும் வச்சு சாப்பிட்லாம். ஆனால் இதுக்கு பார்த்தீங்கன்னா நாட்டு சக்கரை தாங்க கரெக்டான ஷெடியூஸாக இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். நாட்டு சக்கரை வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக நாட்டு சக்கரை வச்சு சாப்பிட்டு பாருங்கள். இல்லை ஸ்வீட் பிடிக்காதுன்னு நினைக்கிறவங்க நம்ம தேங்காய் சட்னியோ இல்லை கார சட்னியோ எது வேணாலும் வச்சுக்கலாங்க. ஆனால் இதோட ஒரிஜினல் டேஸ்ட் பார்த்திங்கன்னா இந்த அடைக்கி நம்ம நாட்டு சக்கரை வச்சு சாப்பிட்றது தாங்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு அருமையாக டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இப்போ இதே மாதிரியே நான் எல்லாத்தையுமே சுட்டு எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி பொறுமையாக நம்ம மொறு மொறுன்னு சுட்டு எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். பாருங்கள் எப்படி ஷைனிங்காக தெரியும் உங்களுக்கே பார்க்குறதுக்கு வீடியோவில். இந்த அளவுக்கு நம்ம பக்குவமாக ராகி அடை சுட்டு எடுத்தோம் அப்படின்னா அவ்வளோ அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் நம்ம கொடுக்கலாம், இல்லை நைட்டுக்கு டின்னராகவும் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். பார்க்குறதுக்கே பாருங்கள் சாப்பிடணும் போல் தோணும். அந்த அளவுக்கு சூப்பராக இருந்ததுங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள்.